திருக்கார்த்திகை ஸ்பெஷலாக திணை அரிசியில் இனிப்பு அப்பம் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி திருக்கார்த்திகை ஸ்பெஷலாக திணை அரிசியை வச்சு இனிப்பு அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் போடுற இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கப்பு திணை அரிசி ஒரு 2-3 முறை அழுக்கு போக கழுவிட்டு ஊற போட்டுடலாம். 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு திணை அரிசிக்கு 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப்பு தண்ணி விட்டுக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு, இப்போ வடிகட்டிக்கலாம். திணை அரிசி ஒரு 2 மணி நேரம் போல் ஊறி இருக்குது. ஊற வச்ச திணை அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ கால் மூடி அளவுக்கு தேங்காய் குட்டி குட்டி பீசஸ் ஆக்கி போட்டிருக்கேன். 2 வாழைப்பழம் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 2 நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் 2 பழம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி. நான் வாழைப்பழம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்துட்டேன். முதல்லையே நம்ம தேங்காவும் திணை அரிசி ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இது மூணுத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். திணை அரிசி இந்த அளவுக்கு அரைப்பட்டதும் நம்ம வாழைப்பழம் சேர்த்துக்கிறோம். நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அடுப்பில் வச்சு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணியாச்சு. நல்லா நைஸாகவே அரைச்சிட்டோம். வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். சோடா உப்பு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இது நல்லா பைண்ட் ஆகிட்டு வரும். நல்லா கலந்துக்கலாம். இது போல் 2 குழிக்கரண்டி அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ போதும். இது நல்லா கலந்துட்டு அப்பமாக சுட்டுக்கலாம். மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம அப்பமாக சுட்டு எடுத்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு 1/4 மூடி தேங்காய் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இப்போ நெய்யில் சேர்க்குறப்ப நல்லா வாசமாக இருக்கும், நல்லா பொரிஞ்சு வரும். தேங்காய் எள்ளு நல்லா வெறுப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ வெடிக்குது பார்த்திங்களா, அதுமாதிரி நல்லா வெடித்து வந்ததும் நம்ம மாவோடு சேர்த்துடலாம். தேங்காயும் எள்ளையும் மாவோடு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். போதும் இந்த அளவுக்கு இந்த திக்னஸ்ஸு பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது, போதும். இப்போ நம்ம அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம்.
திணை அரிசி அப்பம் மாவு ரெடி ஆயிடுச்சு. சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். மாவு விட்டதும் இது போல் மேலே எண்ணெயை தெளிச்சிட்டே இருந்திங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். திருக்கார்த்திகை ஸ்பெஷலாக திணை மாவில் இனிப்பு அப்பம் ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.